PENANG மலேசியாவிலே ஒரு அழகான தீவு Georgetown. அதிக தமிழ் மக்கள் வசிக்கக்கூடிய இடம். இந்த ஜார்ஜ் டவுனில் பார்க்குற எல்லாமே அழகாக இருக்கும். பிரிட்டிஷ் காலத்து கட்டிடங்கள், அன்பான மக்கள். இங்கே நிறைய மசூதிகளும் இந்து கோவிலும் பார்க்க முடியும். இந்த ஜார்ஜ் டவுனை இன்னும் அழகு சேர்க்குற மாதிரி எல்லா தெருக்கள்லேயும் ஓவியங்கள் வரைஞ்சிருப்பாங்க. இவ்வளோ அழகு கொட்டி கிடக்கிற இந்த பினாங்கை நான் முதல் முறையாக போய் பார்க்க போகிறேன். இந்த பயணத்தில் நீங்களும் என் கூட வாங்க. இந்த PenangJourgetown எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
டிபார்ச்சர் லெவல் த்ரீ டெர்மினல் டூவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏர் ஏஷியா மட்டும்தான் இருக்கும். Penang ஏர்போர்ட் ரீச் ஆயாச்சு. மேபி பஸ் அவைலபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு பஸ் இருக்குது, ஆனால் டிரைவர் யாரும் இல்லை உள்ள. இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம், இல்லைன்னா கிராப் புக் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். ஹலோ காய்ஸ், வணக்கம். நான் Kishore. Welcome back to my channel Journey to Destiny.
இன்றைக்கி நம்ம மலேசியா விட்டு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துச்சுங்க. மலேசியாவிலேருந்து PENANG போக போகிறோம். ஃபர்ஸ்ட் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, இதுதான் ஸ்டே பண்ணியிருக்க ஹாஸ்டல். செக் அவுட் ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு பேக் அரேஞ்ச் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன் ஏர்போர்ட்க்கு. இங்கேருந்து கேஎல் சென்ட்ரல் போயிட்டு அங்கேருந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் பிடிச்சி ஏர்போர்ட் ரீச் ஆகலான்ட்டு ஒரு பிளானில் இருக்காங்க. பார்ப்போம் என்னன்ட்டு. ஏன்னா வரும்போது பஸ்ஸில் வந்தேன், அப்போவே ஒன் ஹவருக்கு மேலே லேட் ஆகிடுச்சு. சரி போகும்போது லேட் ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வாட்டி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மூலயமா போகலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மூலயமா போனால் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லேயே ஏர்போர்ட் கூப்பிட்டு போய் விட்டுருவாங்க.
மெட்ரோ பிடிச்சி கேஎல் சென்ட்ரல் போக போகிறோம். மெட்ரோ வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது
இங்கேருந்து ஒரு ரெண்டு ஸ்டாப் தாங்க, ஒரு டென் மினிட்ஸ்லேயே ரீச் ஆகிடலாம்.
நாம் இப்போது கேஎல் சென்ட்ரல் வந்திருக்கோம். இங்கேருந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் எடுத்து ஏர்போர்ட்டுக்கு எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயினோட டிக்கெட் ஆன்லைன்லேயும் வாங்க முடியும், ஆஃப்லைன்லேயும் நேரில் வந்து வாங்கிக்க முடியும். ஆன்லைனில் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் க்ளூக்னு ஒரு ஆப் இருக்குது, அது மூலயமா புக் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைன்லேயே புக் பண்ணிவிடுங்க. ஏன்னா நேரில் வந்து வாங்கினீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் இல்லை ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் அதிகமாகவே இருக்கும். புக்கிங் கன்ஃபார்ம் ஆனதும் உங்களுக்கு ஒரு கியூஆர் கோட் ஜென்ரேட் ஆகிடும். அந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ட்ரெயின் எக்ஸ்பிரஸ் டிக்கெட் வாங்கிட்டு ட்ரெயின் ஏறுறதுக்காக போயிட்டுருக்கேன்.
லாஸ்ட் மினிட்ல பிளான் பண்ணதுனால ஆன்லைனில் புக் பண்ண முடியல, அதனால நேர்லேயே வந்து வாங்கிட்டேன்.
இதுதாங்க எக்ஸ்பிரஸ் ட்ரெயினோட வெயிட்டிங் ஏரியா.
இங்கேருந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லேயே ஏர்போர்ட் ரீச் ஆகிடலாம். ட்ரெயின் வந்துச்சுங்க, உள்ளே ஏறி கிளம்ப வேண்டியது தான்.
சீட் எங்கே வேணால் உட்காந்துக்கலாம். ஃபுல்லாக ஏசி இருக்குது.
இந்த பக்கம் வியூ பார்த்துட்டு அப்படியே ஏர்போர்ட் போய் சேர்ந்துடலாம்.
கேஎல் சென்ட்ரல்லேருந்து எவ்ரி டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ரெயின் வந்துகிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு கூட்டமே இருக்காது.
எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் வந்து இறங்கிட்டு அப்படியே எக்ஸலேட்டரில் ஏறி மேலே போக வேண்டியது தான். இப்போ நம்ம டெர்மினல் டூவில் இருக்கோம். ஏர் ஏஷியா ஃப்ளைட் எடுத்து PENANG போக போகிறோம். இப்போ நம்ம டிபாச்சரில் போயிட்டுருக்கோம். டிபாச்சர் போயிட்டு நம்ம கவுண்டர் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். Departure level three, terminal two, K L I A.
ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரிப் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் ஒரு டொமஸ்டிக் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண போகிறேன்.
டெர்மினல் டூ டிபாச்சர் ஏரியாவுக்கு வந்தாச்சு. இங்கே போய் நம்மளோட கவுண்டர் எங்கே இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு நம்ம கேட்டை பார்த்துட்டு அங்கே போய் வெயிட் பண்ண வேண்டியது தான். PENANG ஃப்ளைட்டு எனக்கு ஆஃப்டர்நூன் த்ரீ ஓ கிளாக் இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒன் ஓ கிளாக் ஆகுது. இன்னும் டூ ஹவர்ஸில் நம்ம ஃப்ளைட் எடுத்துருவாங்க. டெர்மினல் டூவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏர் ஏஷியா மட்டும்தான் இருக்கும். எவ்வளோ ஃப்ளைட் ஆப்ரேட் பண்ணுறாங்க பாருங்கள். இதை நம்ம ஃப்ளைட் எங்கேருந்து கண்டுபிடிக்கிறது? நமக்கு செக்இன் லக்கேஜ் இல்லை, அதனால் இங்கே பேக்கேஜ் போட வேண்டாம். ஒரே ஒரு பேக் மட்டும் இருக்குது, ஹேண்ட் பேக் மட்டும் தான். அதை அப்படியே கேரி பண்ணிவிட்டு நம்ம போயிடலாம். செக்இன்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. நம்மளோட கேட் நம்பர் ஜே ஒன், இது அந்த பக்கம் போகணும்.
இந்த டொமஸ்டிக் டெர்மினல் கூட ரொம்ப பெருசாக இருக்குங்க மலேசியாவில். ஏகப்பட்ட ஏர் ஏஷியா ஃப்ளைட்ஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க இங்கேருந்து. ஏர் ஏஷியாக்குன்னு தனியாக ஒரு டெர்மினலே வச்சுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த ஏர் ஏஷியா பார்த்தீங்கன்னா மலேசியாவிலே ரொம்ப சீப்பஸ்ட் ஏர்லைன்ஸுங்க. மலேசியா கோலாலம்பூர்லேருந்து PENANGக்கு போகிறதுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தாங்க ஆச்சு, ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து. கொஞ்சம் பிஃபோராகவே புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் தௌசண்ட் ருபீஸ்லேயே புக் பண்ண முடியும். மலேசியாவிலேருந்து PENANGக்கு பஸ் மூலியமாகவும் போகலாம், ட்ரெயின் மூலியமாகவும் போகலாம். ஆனால் நான் ஃப்ளைட் தான் சூஸ் பண்ணேன். ஏன்னா நமக்கு ஃப்ளைட்டில் போகிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் ஃப்ளைட்டே சூஸ் பண்ணிட்டேன்.
இப்போ PENANGக்கு போகிற ஃப்ளைட்டும் ஆல்ரெடி டிலே, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டிலேவாக எடுக்கிறாங்க. சென்னையிலேருந்து வரும்போதும் ஃப்ளைட்டு டிலே, இங்கே மலேசியாலேருந்து PENANG போகும்போதும் ஃப்ளைட்டு டிலே.
இங்கே கோலாலம்பூர்லேருந்து PENANG போகிறதுக்கு ஜஸ்ட் ஒன் ஹவர் தாங்க ஆகும் ஃப்ளைட்டில் போகிறதுக்கு. அப்படி பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் மேலே ஆகும். நீங்கள் ட்ரெயினில் போகிற மாதிரி இருந்தால் ஃபோர் ஹவர்ஸில் ரீச் ஆகிடலாம் PENANGக்கு. ட்ரெயினுக்கும் ஃப்ளைட்டுக்கும் ஃபேர் ஆல்மோஸ்ட்டு சேமாக தாங்க இருக்கும். ஃப்ளைட்டு உள்ளே ஏறி செட்டில் ஆயாச்சுங்க. நமக்கு லாஸ்ட்டு சீட் கொடுத்துட்டாங்க. இந்த ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் எல்லாருமே ஃபாரினர்ஸ் தாங்க இருக்காங்க. ஏசி பாருங்கள் எவ்வளோ ஃபுல்லாக வச்சுருக்காங்க, ஃபுல்லாக புகை புகையாக வருது. பட்ஜெட் ஏர்லைன்ஸ்னாலும் லெக் ஸ்பேஸ் கூட நல்லா ஃப்ரீயாகவே இருந்துச்சு.
PENANG ஏர்போர்ட் ரீச் ஆயாச்சு. ரெண்டு பக்கம் கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நாங்கள் பேக் சைடு வந்து இறங்கிட்டோம். காலியாக இருக்க மாதிரி இருக்குது இடமே.
இந்த ஏர்போர்ட் பார்க்கவே சூப்பராக இருக்குங்க.
இது டொமஸ்டிக் டெர்மினலுன்றதுனால கூட்டம் கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். மற்றபடி இன்டர்நேஷ்னல்லாம் ஃபுல்லாக இருக்கும் போல். எப்படியும் ஹாங்காங் போகும்போது நம்ம இன்டர்நேஷ்னலில் தான் போவோம். அங்கேருந்து போகும்போது எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஏர்போர்ட்.
அப்படியே கீழே இறங்கி போகலாம். நானே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் பினாங்க்கு. எனக்கும் தெரியல எப்படி போகணுன்ட்டு. சிட்டிக்குள்ளே கீழே போய் தான் பார்க்கணும். மேபி பஸ் அவைலபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். பஸ்ஸில் போகிறது தான் சீப்பாக இருக்கும். ஆனால் பஸ்ஸு எங்கே வருதுன்னு தெரியலையே, போய் தான் பார்க்கணும். இது இருக்குது எக்ஸிட் ஆகிற இடம். ஃபார்மசின்னு போட்டுட்டு கூல்ட்ரிங்க்ஸ்லாம் விற்கிறாங்க இங்கே. Cool drinks, face wash, hand wash எல்லாமே இருக்குது. பஸ்ஸு சிம்பிள் போட்டிருக்கு, பஸ்ஸு இருக்கும்னு நினைக்கிறேன். போய் பார்க்கலாம் வெளியில். உள்ளே விசாரித்தேன், பஸ் எல்லாம் வெளியில் வரும்னு சொன்னாங்க. எந்த இடம்னு தான் தெரியல, போய் பார்க்கணும். வெளியில் வந்தாச்சு. பஸ் ஸ்டாப் இங்கே இருக்குது. ஆனால் பஸ்ஸுக்கு கேஷ் கொடுக்கணுமா இல்லை கார்டு பேமெண்ட்டான்னு தெரியல, போய் தான் பார்க்கணும். நம்ம சிம் கார்டு ஏர்போர்ட்டில் வாங்கினோம்ல மலேசியாவில், அந்த சிம் இங்கேயும் ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம பினாங்கில் சிம் கார்டு வாங்க தேவையில்ல, காசு மிச்சம். இங்கே ஒரு பஸ் இருக்குது, ஆனால் டிரைவர் யாரும் இல்லை உள்ள. வேறு எங்கே போய் பஸ் ஏறணும்னு தெரியலையே. இங்கே இருக்குது பாருங்கள், பாசஸ்லாம் வச்சுருக்காங்க. செவன் டேக்கு தேர்ட்டி ரிங்கெட் அன்லிமிட்டெட் ட்ராவலாம்.
நான் பார்த்தீங்கன்னா பினாங்கில் ரெண்டு நாள் தான் இருக்க போகிறேன். ஸோ பாசஸ் தேவைப்படாதுன்ட்டு நான் அதை வாங்கலை.
டுவெண்ட்டி மினிட்ஸாக வெயிட் பண்ணுறேன், பஸ்ஸு எதுவுமே வரல. ஆனால் பஸ் ஸ்டாப்பு இங்கே தான் இருக்குது. நம்ம இடத்துக்கு போக வேண்டிய பஸ் இன்னும் வரவே இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம், இல்லைன்னா கிராப் புக் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும்.
ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மேலே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்க, ஒரு பஸ்ஸு கூட வரல. ஏர்போர்ட்க்கு பஸ் சர்வீஸ் கம்மின்னு நினைக்கிறேன்.
ஒரு வழியாக பஸ்ஸு வந்துச்சுங்க. பஸ்ஸில் டூ பாயிண்ட் ஃபைவ் ரிங்கெட் தான் கேட்டாங்க இங்கேருந்து Georgetown போகிறதுக்கு.
டூ பாயிண்ட் ஃபைவ் ரிங்கேட்னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கிட்ட வரும். இதுதாங்க cheapest way George Town reach ஆகுறதுக்கு.
ஆனால் ஏர்போர்ட்லேருந்து ஜார்ஜ் டவுனுக்கு டாக்ஸி செக் பண்ணால் ஃபைவ் ஹண்ட்ரட் காட்டுது இந்தியன் ருப்பியில்.
இந்த PENANG பார்த்தீங்கன்னா கோலாலம்பூருக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். கோலாலம்பூரில் எல்லாமே ஸ்கை ஸ்கிராப்பர் பில்டிங்ஸாக இருக்கும். ஆனால் PENANGல அப்படி கிடையாது, ஃபுல்லாகவே சாதாரணமான பில்டிங்ஸ் தான் இருக்கும்.
கைஸ், ஒரு வழியாக ஏர்போர்ட்லேருந்து இறங்கியாச்சு. லிட்டில் இந்தியா வந்திருக்கோம் பினாங்கில். இந்த இடத்துல தான் நான் ஸ்டே பண்ணுற ஹாஸ்டல் இருக்குது.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு பாருங்களேன். ரோட் கூட எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இதே மாதிரி நம்ம ஊர்லேயும் மெயின்டைன் பண்ணால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ஸ்டே பண்ணுறதுக்காக இந்த ஏரியாவை சூஸ் பண்ணதுக்கு ரெண்டு காரணம் இருக்குங்க. ஒன்று, இந்த ஏரியாவில் இந்தியன் ஃபுட்ஸ் கடை நிறைய இருக்குது அண்டு தமிழ் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ரெண்டாவது, இந்த ஸ்பாட்லேருந்து ஜார்ஜ் டவுனை நடந்தே சுற்றி பார்த்துடலாம்.
இதுதாங்க நான் ஸ்டே பண்ணுற ஹாஸ்டல். மேலே போர்டு போட்டிருக்கும் ரெயின்போ கெஸ்ட் ஹவுஸ். இதுதான் வழின்னு நினைக்கிறேன், போய் பார்ப்போம். Reception at upstairs forty five per night. அதான் புக் பண்ணிட்டேன் நான், போய் பார்க்கலாம். செல்ஃப் செக்கிங் பண்ண சொல்லிவிட்டு அலைய விட்டானுங்க. ரிசப்ஷனில் யாருமே இல்லை. இதுதாங்க நான் ஸ்டே பண்ண போகிற ரூம். டீயாக இருக்குல்ல, ப்ரைஸும் கம்மி, அதனால தான் இதை புக் பண்ணிட்டேன். ரெண்டு நாளைக்கு தௌசண்ட் ருபீஸ் தான் வந்துச்சு. ஹாஸ்டலும் அதே ரேட் தான் வந்துச்சு. சரி இங்கேயே புக் பண்ணிக்கலான்ட்டு புக் பண்ணிட்டேன். ஈவினிங் ரூமுக்கு வந்து அப்படியே படுத்து தூங்கிட்டேன், வீடியோ எடுக்க முடியல. இதுதான் நம்மளோட ரூம். செக்இன் பண்ணும்போது வேறு லேட் பண்ணிட்டான். ரிசப்ஷனை வேறு வேறு ஆளே இல்லை அங்கே. அப்புறம் கால் பண்ணி கேட்டும்போது ஓன் செக்இன் தான் பண்ணோன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது வெறும் குட்டி ரூம் தான், பெட்டு சைஸ் வரைக்கும் தான் இருக்கும். படுத்து தூங்கிட்டேன்னா பெட்டெல்லாம் கலைஞ்சிச்சு. ரெண்டு நாளைக்கு தௌசண்ட் ருபீஸ் என்னமோ வந்துச்சு. ஏசிலாம் நல்லா ஒர்க் ஆகுது, எதுவும் ப்ராப்ளம் இல்லை. இங்கே பால்கனி வியூ கூட இருக்குது பாருங்கள். டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு நைன் ஓ கிளாக் ஆகுது. வெளியில் போய் சாப்பிட்லான்ட்டு போ போக போகிறேன். இப்போது டோரை மூடிடுறேன், கொசு வருது கொஞ்சம் நேரத்துலேயே, அப்புறம் நைட்டில் தூங்க விடாமல் பண்ணிடும். சரி வாங்க அப்படியே வெளியில் போய் ஏதாச்சும் இருந்தால் சாப்பிட்டுட்டு வந்து தூங்கிடலாம். இதுதான் நம்மளோட room number one zero four. Rest room எல்லாம் இங்கே இருக்குது பக்கத்தில். இது ரெண்டும் ரெஸ்ட் ரூம், அது ஹேண்ட் வாஷ் பண்ணுற இடம், அங்கே குளிக்கிற பாத்ரூம், அவ்வளோதான். சரி வாங்க அப்படியே கீழே போயிட்டு ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு வந்துடலாம். இப்போ செக்இன் பண்ணும்போது இதுக்குள்ளே கீ வச்சுருந்தாங்க. கால் பண்ணி கேட்ட அப்புறமா இந்த கோட் நம்பர் சொன்னாங்க. இந்த நம்பர் போட்டதும் அப்படி கீழே ப்ரெஸ் பண்ணிவிட்டு கீழே ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படி திறந்தா கீ உள்ளே இருந்துச்சு. அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டால் முடிஞ்சிடும். இதுதான் ஓன் செக்கின்னா. அப்படி செக் அவுட் பண்ணும்போது கீ இது உள்ளே போட்டு போயிட்டோம். அவங்க வந்து ஓப்பன் பண்ணி கீ எடுத்துப்பாங்க, அவ்வளோதான். இதுதாங்க பினாங்கில் லிட்டில் இந்தியா. காலையில் போய் பார்க்கலாம். இப்போ போய் சாப்பிட்டுட்டு மட்டும் வந்துடலான்னு இருக்கேன். ஆப்போசிட்டில் ஒரு கடை இருக்குது, அங்கே ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்து சாப்பிட்டுட்டு அப்படியே ரூம் போய் தூங்க வேண்டியது தான். பயங்கர டயர்டாக இருக்குது. ஒரு செட்டு நான் மட்டும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன். ஒரு நைட்டுக்கு இது போதும், வயிறு ஃபுல்லாகிடும். சாப்பிட்டு வந்தாச்சு. கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு போயிடலாமே. என்னென்ன வச்சுக்கிறாங்க பாருங்க, கலர் கலராக இருக்குது. இதோ தெரியுது ஹண்ட்ரட் ப்ளஸ்ன்னு. அதை மட்டும் வாங்காதீங்க, படுக்கேவலமாக இருக்கும். லாஸ்ட் டைம் வரும்போது மலேசியாவில் வாங்கி அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன் ரூம்லேயே. ஒரு கோக் மட்டும் எடுத்திருக்கேன். ஒன் பாயிண்ட் நைன் கிராம்ஸ் போட்டிருக்கு.
நம்ம ஊர் காசுக்கு ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் வரும்னு நினைக்கிறேன்.
நம்ம ஊர் காசுக்கு ஒர்த்து தான் இல்லை. கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு பில் போட நிற்கிறேன். எல்லாருமே அங்கே தமிழில் தான் பேசுகிறாங்க. நிறைய தமிழ் ஆளுங்க இருக்காங்க பினாங்கில் கூட. நம்ம ஸ்டே பண்ணியிருக்க ரூம் பக்கத்துலேயே அந்த சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அங்கே இருக்குது. சாப்பிட்றதுக்கு இடம் இங்கே இருக்குது. ஸ்பாட்டு நல்லா தான் புக் பண்ணியிருக்கேன். நல்லா ஈஸியாக இருக்குது ஆக்சஸ் பண்ணுறதுக்கு. ஸோ தெரியுதா, அந்த ஹோட்டலில் தான் நம்ம சாப்பிட்டோம். நான் பரோட்டா இருக்கான்னு கேட்டேன். இவங்க பரோட்டாலாம் காலையில் தான் போடுவாங்களாம். காலையில் வாங்க, காலையில் இருக்கோன்றாங்க. அப்புறம் தான் நான் மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தேன். வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அது ஒரு நானே ரொம்ப பெருசாக இருந்துச்சு. சரி வாங்க, அப்படியே ரூம் போயிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு
தூங்க வேண்டியது தான். இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாபாய்.